பாருங்க, அரை கப் வந்து பச்சை பயிறு சமைப்போம் பார்த்தீங்களா, சாதத்துக்கு வைக்கிற ரைஸ், அது வந்து ஒரு அரை கப்பு. ரெண்டையும் பருப்பையும் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டால் போதும். இந்த மாதிரி நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஜீரகம் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரை கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு போடுறேன். நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். அவ்வளோ பார்க்கும் போதே தெரியும் நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். இந்த மாதிரி குழைவாக வேக வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சமானது அது இந்த துவையலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது வந்து எப்படி சொல்கிறது, பால் கஞ்சின்னு ஒன்று வச்சுருப்பேன் பாருங்க நம்ம சேனலில், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அது பால் ஊற்றுவோம் கடைசியில். இது பால் எதுவுமே ஊற்ற வேண்டாம், வெறும் தண்ணி தான் நம்ம ஊற்றிருக்கோம் பாருங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, செம்ம சூப்பர்.